நாடு முழுவதும் நடந்த சாலை விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையில் புதுச்சேரி மாநிலம் 2ஆம் இடத்தில் உள்ளது. புதுச்சேரியில் 2022ஆம் ஆண்டை ஒப்பிடுகையில் 2023ஆம் ஆண்டு சாலை விபத்துகளில் 10.8% பேர் கூடுதலாக உயிரிழந்துள்ளனர். தேசிய குற்ற ஆவணக் காப்பகம் விபத்து வழக்குகளின் தரவுகளை மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வாரியாக வெளியிட்டது. ஒவ்வொரு மாநிலத்திலும் 1 லட்சம் மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர் என்ற அடிப்படையில் இப்பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்தியாவில் கடந்த 2023 ஆண்டு 1,97,871 சாலை விபத்துகள் நடந்துள்ளது. இதில் லடாக் 75.4 சதவீதத்துடன் முதலிடத்திலும், புதுச்சேரி 66.8 சதவீதத்துடன் இரண்டாவது இடத்திலும், மகாராஷ்டிரா 55.1 சதவீதத்துடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. மேலும் சாலை விபத்துகளில் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை அதிகபட்சமாக 295 சாலை விபத்துகளும், பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை 215 சாலை விபத்துகளும், பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை 190 விபத்துகளும், காலை 9 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை 188 விபத்துகளும், இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை 182 விபத்துகளும், காலை 6 மணி முதல் காலை 9 மணி வரை 157 விபத்துகளும், அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை 42 மற்றும் நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை 39 விபத்துகளும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.